சொன்னோன்னே நீங்கள் போ போன்னு விரட்டி அடிச்சிங்க. என்ன அப்படி நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா என் வயத்துல ரெண்டு மாதம் கர்ப்பிணியாக நான் வந்திருக்கேன். அப்போ இது கன்ஃபார்ம், நான் விபச்சாரத்தில் செஞ்சது தான் இது, என்ன தண்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மையார் வந்து நிற்கிறாங்க. எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? அப்போ அந்த சமூகம் எப்படி இருக்கு பாருங்க. அந்த சமூகத்தில் ஒரு தப்பு செஞ்சுட்டா இந்த ஒழிய முடியாது, ஓட முடியாது, ஒழிய முடியாது, கண்டிப்பாக மாட்டியே தீருவோம். இப்போ இந்த சமூகத்தில் நம்ம என்ன பண்ணணும், குற்றவாளியா அல்லாஹ் கிட்ட நின்றே ஆகணும், தண்டனை பெருந்தா செய்யணும். அந்த தண்டனை பண்ணோம்னா அல்லாஹ் என்ன மன்னிப்பான்னு அவங்க போனாங்க. அதனால என்னாச்சு, அந்த அம்மாவும் அந்த அந்த நல்லடியாரவங்களாம் வந்து பண்ணதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, வேற எவனாவது விபச்சாரத்துக்கு பக்கம் போவானா, வேற எவனாவது இந்த மாதிரி செயல்களை ஈடுபடுவானா? ஈடுபட்ட என்ன ஆகும்? அம்மா கல்லடி அடிச்சு சாவடிச்சிருவாங்கம்மா, இது என்னால ஒத்து- அவங்க ஒத்துக்கிட்டாங்க, நான் மறைச்சா அல்லாஹ் என்ன பிடிப்பானே, நான் பண்ண மாட்டேன், நான் போகலை, நான் வரல, பண்ணுவானா பண்ண மாட்டானா? அப்ப அல்லாஹ் எப்படிலாம் இருந்திருக்கான் பாருங்க, அவங்க அல்லாஹ்வை எப்படி பயந்துருக்காங்கன்னு பாருங்க. ஆனா நமக்கு முன்னாடி எத்தனையோ பெண்களுடைய, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துடும் பிப்ரவரி ஃபோர்டீன் சொல்லிட்டு வந்துடும், எத்தனை பெண்களுடைய கருப்பு உலகம் அன்னைக்கு போகும், எத்தனை பெண்களோட எத்தனை ஆண்களுடைய அன்னைக்கு சீர்கெட்டு போவாங்க, எத்தனை விதமான கல்